ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுக அரசின் தோல்வியை ஆதாரப்பூர்வமாக ஒரு ஆவணமாக தயாரித்து இன்று அதை வெளியிட்டிருக்கின்றோம். இந்த ஆதாரம்தான் இந்த விடியல் எங்கே என்ற ஒரு ஆவணம். இந்த ஆவணத்தில் திமுகவுடைய தோல்விகள், அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் அத்தனையும் பொய் வாக்குறுதிகளை சொன்னார்கள் என்று ஆதாரத்துடன் இங்கே நாங்கள் நிரூபித்திருக்கின்றோம். இது வெறும் பொய் குற்றச்சாட்டு கிடையாது. இந்த குற்றச்சாட்டிலே அவர்கள் சொன்ன வார்த்தைகள் தான், அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் தான், அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு தேர்தலில் தேர்தல் வாக்குறுதிகள் அவர்கள் சொன்னது. இது போன்ற ஆவணங்களை பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டின் வளர்ச்சி மற்றும் இந்தியா வளர்ச்சிக்காக இதுவரை நாற்பத்தி ஏழு ஆவணங்களை வெளியிட்டிருக்கின்றோம். இது எங்களுக்கு மிகுந்த பெருமை. இந்தியாவிலே எங்களை போன்ற தமிழ்நாட்டை விட்டுடுங்க, தமிழ்நாட்டில் அப்படின்னா என்னன்னு தெரியாது மற்ற கட்சிகளுக்கு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி இந்திய அளவிலே இவ்வளோ ஆவணங்களை குறுகிய காலத்திலே வெளியிட்ட எந்த இயக்கமோ எந்த கட்சியும் இருக்காது. ஆட்சி வருவதற்கு முன்பாக இவ்வளோ நாங்கள் செய்திருக்கின்றோம். அதில் இருபத்தி மூன்று நிழல் நிலை அறிக்கைகள், பதினெட்டு வேளாண் நிழல்நிலை அறிக்கைகள், ஒரு பொருளாதார ஆய்வறிக்கை, பதினான்கு மற்ற அறிக்கைகள். மற்ற அறிக்கைகள் ஆவணங்கள் என்றால் கல்விக்காக, சுற்றுச்சூழலுக்காக, வேளாண் வளர்ச்சிக்காக, காலநிலை மாற்றத்திற்காக, நீர் மேலாண்மைக்காக, நாம் விரும்பும் சென்னை, இப்படி போன்ற பல ஆவணங்கள் மக்கள் முன்னேற்றம், தமிழ்நாடு முன்னேற்றம், என் சமூக நீதிக்காக எத்தனையோ ஆவணங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். இப்படி தொடர்ந்து வெளியிட்டு அதில் இந்த ஆவணம் விடியல் எங்கே, சரியான ஒரு தலைப்பு தான் இதில். ஏன்னா நாங்கள் வந்தால் தமிழ்நாட்டுக்கு விடியலை கொண்டு வருவோம் என்று சொன்ன திமுக இன்று இருண்ட தமிழகமாக இருக்கிறது. விடியல் எங்கேயுமே இல்லை. அதை நிரூபித்திருக்கின்றோம். மற்ற கட்சிகளெல்லாம் ஏதோ மேடைகளில் ஏதோ திமுக பொய் வாக்குறுதி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இது புத்தகம் வடிவில் ஒவ்வொரு பக்கமும் நீங்க படிங்க. நாங்க இதுல ஒரே ஒரு பொய்யை கூட இதுல நாங்க சொல்லல. பொய்யை சொன்னது திமுகவுன்னு இந்த ஆவணம் மூலயமா நாங்க நிரூபித்திருக்கின்றோம். இது தமிழ்நாடு மக்கள் அனைவரும் படிக்கணும், எல்லாத்துக்கும் போய் சேரணும். இதுக்கெல்லாம் வெப்சைட்ல எல்லாத்தையும் நாங்கள் போய் பண்ண போறோம். நம்ம சம்பந்தமா ஒரு பாட்டு கூட ரெடி பண்ணிருக்கிறோம், அதை இப்ப இல்லை, அடுத்தது. அதனால இது எங்களுடைய நோக்கம் என்ன, ஒரு பொய்யை சொல்லி, அதாவது எவ்வளவு பெரிய வாய்ப்பு தமிழக மக்கள் திமுக கொடுத்திருக்கிறார்கள். இந்த வாய்ப்பு மட்டுமில்ல, கடந்த மூன்று தேர்தலில் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் புதுவை தமிழகம் உட்பட நாற்பதற்கு முப்பத்தி ஒன்பது இடங்கள் மக்கள் கொடுத்தார்கள் அவர்களுக்கு. சட்டமன்ற தேர்தலில் அவர்களை ஆட்சிக்கு வர வைத்தார்கள் மக்கள், தமிழக மக்கள். அடுத்த மக்களவை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் நாற்பதற்கு நாற்பது, ஆக மூன்று தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய வெற்றியை மக்கள் கொடுத்தார்கள். மாற்றாக திமுக மக்களுக்கு கொடுத்ததெல்லாம் ஏமாற்று தான். பொய், ஏமாற்று, பித்தலாட்டம், ஊழல், நிர்வாக சீர்கேடுகள், பொய் பொய் பொய், வாயை திறந்தாலே பொய்யை தவிர வேற எதுவும் கிடையாது. அதை வெட்ட வெளிச்சம் போட்டு இங்கே நாங்கள் உங்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். இந்த விடியல் எங்கே? எங்கேயும் இல்லை.